டேய், என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
குப்பையை வெளியில கொட்ட போறோம் முதலாளி.
அடி அறிவு இல்ல.
எதுக்காக அடிக்கிறீங்க முதலாளி?
ஒரு குப்பை விடாம அள்ளிட்டேன் முதலாளி.
ஒரு குப்பை விடாம அள்ளிட்டு போய் வெளியே போட போனீங்களே, அதுக்கு தாண்டா அடிச்சேன். நானே ஊர்ல இருக்கிற அவ்வளவு குப்பையும் வாங்கி தாண்டா பணக்காரனா இருக்கேன். என் வீட்டு குப்பையை அள்ளி வெளியே போட போறீங்களா? குத்துறனா குடல் குந்தான வெளியே வந்துரும். எங்க எடுத்துக்கிட்டு அங்க கொண்டு வாங்களே, போங்களே. படா வா. மகாலட்சுமி, மகாலட்சுமி. ஏண்டி உனக்கு கூட தெரியாதா நம்ம வீட்டு குப்பையெல்லாம் வெளியே அள்ளி கொண்டு போட்டா எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல?
நானும் உங்ககிட்ட குப்பை கொட்ட தான் வந்தேன். ஆனா இது வரைக்கும் ஒரு சின்ன குப்பை கூட நான் வெளியே கொட்டினது கிடையாது.
அப்படி கொட்டுறதா இருந்தா உன்னையே தான் தூக்கி வெளியே கொட்டுண்டி.
கொட்டுவீங்க கொட்டுவீங்க. நான் ஒன்னும் சும்மா ஒன்னும் வரல. 5 கிலோ தங்கமும் 50 கிலோ வெள்ளியோட தான் வந்தேன்.
ஐயோ,
அப்பெல்லாம் மகாலட்சுமின்னு சொல்லுவீங்க, இப்ப நான் உங்களுக்கு குப்பை ஆயிட்டேனா?
ஏய், நான் எப்பவுமே குப்பையை தாண்டி மகாலட்சுமின்னு சொல்லுவேன். உட்காரு குப்பை, உட்காரு மகாலட்சுமி.
முதலாளி, முதலாளி.
யாரு உள்ள வாப்பா.
முதலாளி, நான் செங்கல்பட்டு கடையில மேனேஜரா ஒர்க் பண்றேன் முதலாளி. போன்ல கூட ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொன்ன முதலாளி.
ஓ, அந்த ஆசீர்வாதம் மேட்டரா?
ஆமா முதலாளி.
ஆசீர்வாதம் தானே?
ஆமா முதலாளி.
பண்ணிட்டா போச்சு. மகாமா, உள்ள போய் அந்த விபூதி எடுத்துட்டு வா.
சரிங்க.
எங்கயா பொண்டாட்டிய காணோம்?
பொண்ணு வெளியூர் பொண்ணு, கூச்சு சுபாவம், வெக்கப்பட்டுக்கிட்டு பின்னாடி நிக்கிறா.
ஓஹோ.
ஏமா வா, இப்படி முன்னாடி வா. முதலாளி ஆசைப்படுறாருல, வெக்கப்படாம பாருமா, நம்ம முதலாளி தான்.
அவ சமந்தா மாதிரி இருக்கா, இவன் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாம இருக்கான். இதுல தொப்பி வேற. தொப்பியை கழட்டு. எப்படிடா?
அது ஒண்ணும் இல்ல முதலாளி, அவ குடும்பம் கொஞ்சம் வறுமையான குடும்பம், காசு கொஞ்சம் விட்டு எறிஞ்சேன், அதான் சிக்கிக்கிச்சு. அவ்வளவுதான் முதலாளி.
வாயேன்.
சொல்லுங்க முதலாளி.
வழக்கமா பொண்ணு வீட்டுல தானே வரதட்சணை கொடுப்பாங்க, நீ எதுக்கு கொடுத்த?
முதலாளி, அவங்க கிட்ட வாங்கினாக்கா குட்டியான மாதிரி ஒன்ன நம்ம தலைமையில கட்டிடுவாங்க. நாம காசு செலவு பண்ணாதான் நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணை செலக்ட் பண்ண முடியும்.
புதுசா இருக்க.
கோடி கணக்குல பணத்தை வச்சுட்டு என்ன பண்றது முதலாளி?
பெரிய விஞ்ஞானி இருப்பான் போல. என்னுடைய அறிவு கண்ணையே திறந்துட்டேப்பா. எவ்வளவு பெரிய விஷயத்த சாதாரணமா சொல்லிட்ட. இந்த மண்டக்குள்ள இவ்வளவு பெரிய விஷயமா? ஆமா, அந்த பொண்ணை கரெக்ட் பண்றதுக்கு எவ்வளவு செலவு பண்ண?
ஏன் கேக்குறீங்க?
இதை விட 10 மடங்கு பணம் தரேன். இந்த பொண்ணை என்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு இதை விட பெட்டரா ஒரு பொண்ணை கூட்டிட்டு வா, ஆசீர்வாதம் பண்றேன்.
நீலாம் ஒரு மனுஷனாயா? 3 நாளா உன்கிட்ட ஆசீர்வாதம் காத்துட்டு இருந்தேன் பாரு, இவ்வளவு கேவலம் நடந்துக்கிற நீ.
அட அரமண்ட, என்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்க வா வான்னு நானா உன்னை கூப்பிட்டேன், நீ ஏதானடா வந்த?
ஆமா.
இப்போ ஒண்ணும் கெட்டு போகல. அந்த செங்கல்பட்டு பிரான்ச் உன் பேருக்கு எழுதி தரேன், என்ன சொல்ற?
ஹலோ, என்ன வேலை பேச நீங்க ரெண்டு பேரும் முடிவெடுத்தா நான் எப்படி ஒத்துக்க முடியும்? எதா இருந்தாலும் என்கிட்டே பேசுங்க.
வாங்கிட்டே பறஞ்சிரவா? நேரடியா உன்கிட்டே கேக்குறமா, நீ என்ன முடிவு பண்ண போற?
பணத்துக்காக தான் இந்த ஆளே கட்டிக்கிட்டேன். அதை விட பணம் உங்ககிட்ட கிடைக்கும்னா இந்த ஆளு வேஸ்ட். போயா.
போங்க தம்பி அந்த பக்கம்.
உங்க கூட வர நான் ரெடி. அதுக்கு 3 கண்டிஷன் இருக்கு. ஒன்னு, எனக்கு சொந்தமா வீடு வேணும். 2, என் தம்பிக்கு மெடிக்கல் சீட் வேணும்.
சரி.
3, என் தங்கச்சி கல்யாண செலவெல்லாம் நீங்களே ஏத்துக்கணும். இதுக்கெல்லாம் நீங்க ஓகேன்னா நானும் ஓகே தான்.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, எல்லாம் ஓகே தான். உன் பேர் என்னம்மா?
யோகலட்சுமி.
யோகலட்சுமி, உள்ள போ. ஏய் ஹெல்மெட் பண்ண வெளியே போடா.
சொல்றார்ல, போயா. ஓ, இதுக்கு வெயிட் பண்றியா? இந்தா வச்சுக்கோ.
அப்படிதான்.
சரி போய் தொலையுது. யோ, அந்த செங்கல்பட்டு கடை தரேன்னு சொன்னியா?
அதெல்லாம் டீலுக்கு முன்னாடி. நாங்களே நேரடியா டீல் பேசி முடிச்சிட்டோம்ல. நீ கடைசி வரைக்கும் வெறுங்க நக்கிட்டு போக வேண்டியதான். போட.
என் பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு என்ன வெளியே போக சொல்றல, நீ உருப்படவே மாட்டியா? நல்லாவும் இருக்க மாட்டியா? போயா.
டேய், இனிமே தாண்டா நான் நல்லா இருக்கவே போறேன். யோகலட்சுமி, நீ மாடிக்கு போமா.
அப்ப
நீ ஆதிலட்சுமி, ஏறும் போதும் இறங்கும் போதும் மூச்சு வாங்கும், நீ கீழேயே இரு. இனிமேதான் இந்த வீட்டுல அஷ்ட லட்சுமிகளே நடமாட போறாங்க. சொல்லி முடிக்கிறதுக்குள்ள வந்துட்டாங்க. கனவா நனவா?
ஆமா, இங்க ஷூட்டிங் நடக்குதுன்னு சொன்னாங்களே, இன்னும் எடுக்கலையா?
ஓ, நீங்க ஷூட்டிங் குரூப்பா? ஐயோ, அப்போ நீங்க ஒரிஜினல் லட்சுமி கிடையாதா?
நாங்களும் லட்சுமி தான். நான் சுவலட்சுமி.
நான் ஜோதி லட்சுமி.
நான் தனலட்சுமி.
நான் விஜயலட்சுமி.
நான் ஜெயலட்சுமி.
நான் கோவில்பட்டி வீரலட்சுமி.
ஐயோ, அவ்வளவு சினிமா பேரா சொல்றாங்களே.
ஆமா, இன்னைக்கு சாங் எடுக்கிறேன்னு சொன்னாங்களே, எங்க?
சாங்கும் கிடையாது, போங்கும் கிடையாது, போங்கம்மா. ஆடுவீங்களா? நான் எப்படி ஓடுறேன்னு மட்டும் பாருங்கடி.
அண்ணா.
என்னம்மா இங்க வந்திருக்க?
உங்களை பார்க்கதான்.
சொல்லுமா.
உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
உங்க கூட வருவாரே ஆனந்த், அவரை பாத்தீங்களா? 2 நாளா அவரை காணோம்.
அவனை எதுக்கு தேடுற இப்போ?
2 நாளா காணுமே, அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன்.
தங்கச்சி, அவன் நல்லவே இல்லம்மா. எங்க வேலைக்கு போனாலும் அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணிட்டு அடுத்த இடத்துக்கு வேலையை தேடி போறதே அவனோட வேலையாயி போச்சு. அவன் சவாசம் உனக்கு நல்லது இல்லம்மா.
இல்லைன்னா நான் அவரை பார்த்தே ஆகணும். அவரோட குழந்தைய வயித்துல வளருது.
உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. பக்கத்துல பெரிய குப்பை மேடு இருக்கு, அவன் அங்கேதான் இருக்கான்னு தேடு போ.
வாங்க கண்ணன் எப்படி இருக்கீங்க?
சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
சார். எல்லாம் ரெடியா?
மெடிசன் எல்லாம் ரெடியா பேக் பண்ணி வச்சிருக்கேன். இந்தாங்க உங்க டிசி, செக் பண்ணிக்கோங்க.
எல்லாம் கரெக்டா இருக்கா? தம்பி வாங்கப்பா, நம்ம மெடிசன்லாம் இருக்கு, ஒன்னொன்னா பாத்துடுங்கப்பா.
சரி சார்.
கீழே போட்டுறாதீங்க, கவனமா அடியில் பிடிச்சிடுங்க.
எல்லாரும் இருந்து நல்லா சாப்பிட்டு போங்கப்பா.
பாட்டிக்கு என்ன சின்ன வயசாமா, இதுக்கு மேல இருந்திருந்தாலும் சிரமப்பட்டிருப்பாங்க. சாப்பிடுமா.
என்ன உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணாம போயிட்டாங்க. நீ வேணா பாரு, உன் வயிற்றுல தான் வந்து குழந்தையா பிறக்க போறாங்க.
படையல் சாப்பாடு நீ தான் சாப்பிடணும், சாப்பிடு.
ஆமாம்மா, நீ சாப்பிட்ட பிறகுதான் நாங்கெல்லாம் சாப்பிடணும்.
ஏ ராசாத்தி, ராசாத்தி, ஏண்டி அடியே, என்னடி ஏண்டி வாந்தி எடுக்கிற?
என்னமாச்சு அந்த புள்ளைக்கு?
அடி பாவி, எங்க போய் எவன்கிட்ட ஏமாந்துட்டு வந்த?
ஆயா, ஏன் இப்ப அடிக்கிறீங்க?
அவ பாட்டி இருந்திருந்தா நேரம் கொன்னா போடுப்பாங்க செஞ்ச காரியத்துக்கு. சொல்லுடி, இந்த குழந்தைக்கு அப்ப யாரு சொல்லு.
என்ன எதுவும் கேட்காதீங்க, என்னால எதுவும் சொல்ல முடியாது. தயவு செஞ்சு என்ன தனியா விடுங்க, எல்லாரும் இங்க இருந்து போங்க.
புள்ளையே கொடுத்துட்டான் போல இருக்கே.
அட பாவி பொறுக்கி, நீ இவ்ளோ மோசமானவனா?
இங்கேயே வந்த
வந்ததுனால தானே உன் சுயரூபம் தெரிஞ்சது.
உனக்கு என்ன வேணும்?
நீ நல்லவன் நம்பி தானடா உனக்கு என் உடம்பு கொடுத்தேன். இப்போ என் வயித்துல உன் குழந்தை வளருது, எனக்கு என்ன சொல்ற?
இப்படி ஏதோ சொல்லுவேன்னு எதிர்பார்த்தேன்டி. போன மாசம் தான் பெரிய டாக்டர் கிட்ட சர்டிபிகேட் வாங்கி எனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லைன்னு ஒரு கேஸை முடிச்சேன். <laughs> இப்ப நீ வந்து நிக்கிற. நீ எந்த கோர்ட்டுக்கு போனாலும் அதே சர்டிபிகேட் தான் காட்டுவேன். என்னால என்னடி பண்ண முடியும்?
மானம் கெட்டவனே, எப்போ உன் குழந்தைய நீ ஏத்துக்க முடியாம ஆண்மை இல்லைன்னு சொன்னியோ அப்பவே நீ என்ன பொறுத்த வரைக்கும் பொட்ட பையன் தான்.
அப்போ உன் வயித்துல உள்ள குழந்தை?
அது ஏன் குழந்தை, அதை பத்தி நீ கவலைப்படாத. ஏண்டா என்ன மாதிரி குப்பை பொறுக்கிற பொண்ணை ஏமாத்துறதுக்கு உனக்கு எப்படா மனசு வந்தது?
நீ ஒன்னும் சும்மா வரலையே, என்கிட்ட காசு வாங்கிட்டு தானே வந்த.
உன்னையே நம்பி வந்த என்ன இதை விட அசிங்கப்படுத்த முடியாது. நீ எல்லாம் உருப்படவே மாட்டடா.
போடி, நீயும் உன் சாபமும்.
யாரவ?
அவ கிடக்குற. நீயோடி நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம்.